வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 2/11/2025 விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை, குளிகை 3 மணி முதல் 4:30 வரை, யமகண்டம் 12 மணி முதல் 1:30 வரை. சூலம் மேற்கு, parigaram வெள்ளம். சூரிய உதயம் 6:03, கரணம் 10:30 முதல் 12 மணி வரை. திதி இன்று அதிகாலை 3:18 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 2:04 வரை புரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. யோகம் இன்று காலை 6:02 வரை மரண யோகம், பின்பு பிற்பகல் 2:04 வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று பிற்பகல் 2:04 வரை ஆயில்யம், பின்பு மகம். mesharaasi நேயர்களே, ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மற்றவர்களின் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. வியாபாரத்தில் வருமானம் கூடும். உடன் பிறந்தவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உண்டாகும். தன்னம்பிக்கை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அஸ்வினி வளமான நாள். பரணி நினைத்தது நிறைவேறும். கிருத்திகை குழப்பங்கள் தீரும். rishabaraasi நேயர்களே, லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். மற்றவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். அலைச்சல்களின் மூலம் மேன்மையான நிலை ஏற்படும். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். மனதில் தன்னம்பிக்கை ஏற்படும். லாபகரமான நிலை உண்டாகும். உத்தியோகத்தில் திறமைகள் அதிகமாகும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். கிருத்திகை ஆதரவுகள் கூடும். ரோஹிணி தன்னம்பிக்கை ஏற்படும். மிருகசிரீஷம் கௌரவங்கள் கூடும். mithunaraasi நேயர்களை, நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். அலைச்சல்களின் மூலம் லாபமான நிலை உண்டாகும். வீடுகட்டும் எண்ணம் மேலோங்கும். சொந்த பந்தங்களின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். ஆதாயங்கள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மிருகசிரீஷம் அலைச்சல்கள் கூடும். திருவாதிரை ஆதரவுகள் அதிகமாகும். புனர்பூசம் வளமான நாள். kadagaraasi நேயர்களே, உடன் பிறந்தவர்களின் மூலம் லாபமான நிலை ஏற்படும். ஒத்துழைப்புகள் அதிகமாகும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். முன்னேற்றம் உண்டாகும். நினைத்த காரியம் நிறைவேறும். உடன் இருப்பவர்களை பற்றிய நெருக்கம் ஏற்படும். குழப்பங்கள் தீரும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். புனர்பூசம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். பூசம் வளமான நாள். ஆயில்யம் நினைத்தது நிறைவேறும். simmaraasi நேயர்களே, கடன் சுமை குறைய பெறுவீர்கள். பூர்வீக சொத்துக்களின் மூலம் லாபங்கள் கூடும். அலைச்சல்கள் அதிகமாகும். புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும்.
யோசித்து செயல்படுவது நல்லது. தேக நலனில் மாற்றங்கள் உண்டாகும். பலதரப்பட்ட சிந்தனைகள் ஏற்படும். உங்கள் மீதான நம்பிக்கை உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகம் பொறுமையுடன் செயல்படவும். பூரம் நிதானம் தேவை. உத்திரம் குழப்பங்கள் தீரும். kanniraasi நேயர்களே, நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். தேக நலனில் மாற்றங்கள் ஏற்படும். புத்துணர்ச்சியுடனும் செயல்படுவீர்கள். வயதானவர்களின் ஆசிர்வாதங்கள் கிடைக்கும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உண்டாகும். குழப்பங்கள் விலகும். வியாபாரத்தில் முன்னேற்றமான நிலை ஏற்படும். மேன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திரம் நட்புகள் கிடைக்கும். ஹஸ்தம் நிம்மதியான நாள். சித்திரை சந்தர்ப்பங்கள் உண்டாகும். துலாம் ராசி நேயர்களே, வீட்டில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். ஆதாயங்கள் உண்டாகும். நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். ஆர்வத்துடன் செயல்படவும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். பொருள் வரவுகள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். சித்திரை பிரச்சனைகள் தீரும். சுவாதி ஆதாயங்கள் உண்டாகும். விசாகம் மகிழ்ச்சியான நாள். விருச்சிகராசி நேயர்களே, எதிர்பார்த்த திடீர் செலவுகள் உண்டாகும். வாழ்க்கை துணையின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. மாற்றங்கள் ஏற்படும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உண்டாகும். எதிலும் லாபமான நிலை ஏற்படும். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். வளமான நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விசாகம் செலவுகள் கூடும். அனுஷம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். கேட்டை செலவுகள் அதிகமாகும். தனுசு ராசி நேயர்களே, பணியில் முன்னேற்றம் ஏற்படும். வண்டி வாகன சேர்க்கைகள் ஏற்படும். வியாபாரத்தில் வருமானம் உண்டாகும். மற்ற ஊழியர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. தாயாரின் தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. பணியில் மாற்றங்கள் உண்டாகும். அனுகூலங்கள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மூலம் முன்னேற்றமான நாள். பூராடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். உத்ராடம் மாற்றங்கள் ஏற்படும். மகர ராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்தின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். மனதளவில் மாற்றங்கள் ஏற்படும். ஆதரவான நிலை எதிலும் அமையும். விளையாட்டு தொடர்பான துறைகளில் லாபமான நிலை ஏற்படும். முயற்சிகள் அதிகமாகும். மேலதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். நட்பு வட்டாரம் விரிவடையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்ராடம் மாற்றங்கள் ஏற்படும். திருவோணம் ஆர்வம் உண்டாகும். அவிட்டம் வளமான நாள்.
kumbharaasi நேயர்களே, வியாபாரத்தில் வளர்ச்சிகள் கூடும். வேகமாக செயல்படுவீர்கள். உடன் இருப்பவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. அலைச்சல்கள் அதிகமாகும். உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். உங்கள் மீதான நம்பிக்கை ஏற்படும். லாபமான நிலை எதிலும் அமைய பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அவிட்டம் ஆதரவுகள் கூடும். சதயம் நினைத்தது நிறைவேறும். பூரட்டாதி வளர்ச்சிகள் உருவாகும். meenaraasi நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களை பற்றிய சிந்தனைகள் அதிகமாகும். எதிலும் ஆர்வமான நிலை ஏற்படும். பொருளாதாரத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தேகநிலையில் மாற்றங்கள் ஏற்படும். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். பூரட்டாதி வளர்ச்சிகள் கூடும். உத்திரட்டாதி வளமான நாள். ரேவதி மாற்றங்கள் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.